வணக்கம் சிம்ம ராசி நேயர்களே. இந்த சேனலில் நாங்கள் டெய்லியும் உங்களுக்கு ராசி பலன் மட்டும் இல்லாமல் நல்ல எனர்ஜியும் நம்பிக்கையும் ஷேர் பண்ணுறது தான் எங்களுடைய மெயின் கோல். இன்றைக்கி உங்களுக்கு என்ன ஸ்பெஷல்னு பார்க்கலாம். அதாவது உங்களை முதுகில் குத்துறவங்க, உங்கள் கூடயே இருந்து உங்களுக்கு குழி தோன்றவங்க அப்படின்னு சொல்லலாம். சிம்ம ராசியை பற்றி பார்க்க போகிறோம். சிம்ம ராசி நேயர்களை யார் கூடவே இருந்து குழி பறிக்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இதை முழுசாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதாவது சிம்ம ராசிக்காரங்களை பொறுத்த வரையும் எப்பொழுதுமே நீங்கள் நடக்கிற இடத்துல ஒரு அத்தாரிட்டி, ஒரு ப்ரெசன்ஸ் கிரகத்திலேயே பதிஞ்சிருக்குது. நீங்கள் சிரித்தாலும் கோவப்பட்டாலும் அமைதியாக இருந்தாலும் உங்களோட அசைவு கூட மற்றவங்களுக்கு அழுத்தமாக இருக்கும். இதுதான் உங்கள் வலிமை. ஆனால் அதே வலிமைக்கே சிலர் பொறாமைப்படுறாங்க. சிம்ம ராசிக்காரனுக்கு பின்குத்த காத்திருப்பவர்கள் யாருன்னு தெரியுமா? நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முடிவையும் ஒவ்வொரு வெற்றியையுமே உள்ளுக்குள்ள வெறுப்போட பார்க்குறவங்க. உங்கள் வளர்ச்சியை இவங்களுக்கு சுமை. உங்களோட ராயல் ஆளுமைக்கு இவங்களோட பெட்டி தாட்ஸ் ஒத்துக்க மாட்டேங்குது. சிம்ம ராசிக்காரங்க இந்த மாசத்துல ராசி உங்களுக்கு வார்னிங் கொடுக்கறது என்ன அப்படின்னா, உங்களை அதிகமாக பாராட்டுறவர், அதிகமாக புகழ்றவர், உங்களை நான் இல்லாமல் நீ என்ன செய்ய முடியாதுன்னு இன்டைரக்டாக சொல்கிறவர், இவங்க தான் உங்கள் பின்னால் கத்தியை கூர்மையாக்குறவங்க. இவங்களோட முகம் வந்து மென்மையாக, ஆனால் மனம் முழுக்கலாக இருக்கும். நீங்கள் உயரமாக போகிறது எல்லாமே இவங்களுக்கு துன்பமாக போய்கிட்டு இருக்குது. உங்கள் பிரகாச உங்கள் பிரகாசத்தால் இவங்களோட நிழல் தெரியாமல் போயிருமேன்னு பயம். அதனால தான் உங்களோட ரகசியத்தை புரிஞ்சு உங்களோட பலவீனம் எது, சினம் எது அப்படின்னு ஆராய்ஞ்சு நேரம் வந்ததும் அதை உங்கள் மேலே பயன்படுத்துறதுக்கு முயற்சி செஞ்சுட்டே இருக்காங்க. சிம்ம ராசிக்காரங்களுக்கு மிக வித்தியாசமான விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் யாரையுமே கஷ்டப்படுத்தவே மாட்டீங்க. ஆனால் யாராவது உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டாங்க அப்படின்னா அது அவங்களுக்கே தீ மாதிரி வரும். நீங்கள் எப்படிப்பட்ட கி எப்படி பாட்டை கிழிக்கவே மாட்டீங்க. ஆனால் கர்மா தானே வந்து அவங்களோட கதவை அடைக்கும். இந்த காலத்தில் யாராவது உங்கள் முடிவுகளை சிட்டிசைஸ் பண்ணுனாங்க அப்படின்னா உங்கள் வெற்றி எல்லாமே லக்குன்னு சொல்லிடுவாங்க. உங்கள் முன்னேற்ற படிப்படியாக ஸ்லோவாக ஆகணும்னு நினச்சிக்கிட்டே இருப்பாங்க. உங்களோட குரலை துண்டிக்கிற மாதிரி பேசுகிறீங்களா, அவங்க அந்த ஷேடோ எனிமி. அவங்கள உங்கள் பின்னால் நின்று கத்தி தைக்க காத்திருக்கிறாங்க. சிம்ம ராசிக்காரங்களுக்கு ராசி சொல்கிற நல்ல செய்தி என்ன அப்படின்னா, நீங்கள் பேசாமல் இருந்தாலும் கூட பிரபஞ்சமே உண்மையார் துரோகி யார் அப்படின்னு வெளிப்படையாக கொண்டு வரும் நேரம்தான் இது. நீங்கள் யாரை இழந்தாலுமே அந்த உறவு உங்களை அரியணைக்கு ஏற்ற மாதிரி இருந்தது கிடையாது. நீங்கள் யாரை விட்டாலும் அவங்களோட நெகட்டிவ் எனர்ஜி போயிடும். உங்களுக்கு உண்மையாக சைடில் நிற்பவர் அமைதியாக சத்தம் இல்லாமல் உங்களது மதிப்பை போல ஒரு நல்ல நபர் வர ஆரம்பிச்சிருவாங்க. அப்போது உங்களோட ஒளி அதிகமாக இருக்குது அப்படின்னா நிழலும் அதிகமாக வரும். ஆனால் அந்த நிழல் உங்களை தொடவே முடியாது.
உங்களை குத்த நினைப்பவங்க அடியெடுத்து வைக்க முன்னாடியே தெரிஞ்சு போயிடுவாங்க. நீங்கள் ராஜா ராணி மாதிரி ராசி. உங்களை மயக்க முயற்சிப்பவர்கள் எல்லாமே தற்கால நிழல் தான்னு சொல்லலாம். அதாவது எப்பொழுதுமே உங்களை உங்கள் பின்னாடியே சுற்றிட்டே இருப்பாங்க. உங்கள் நிழல் மாதிரி உங்கள் கூடயே இருப்பாங்க. அப்படி இருக்கும் பொழுது உங்களுடைய அனைத்து வகையான ரகசியங்களையும் அறிஞ்சு பின்னாடி அது உங்களுக்கே ஆபத்தாக வர மாதிரி பண்ணிகிட்டே இருப்பாங்க. சிம்ம ராசிக்காரங்க உங்கள் வாழ்வில் நீங்கள் வர்றீங்க அப்படின்னா ரெண்டு விஷயந்தான் நடக்கும். சிலர் ஊரே கொண்டாட்டம் செய்வாங்க, சிலர் மனசுக்குள்ளே மின்னல் அடித்த மாதிரி வெடிச்சு போயிடுவாங்க. இந்த இரண்டாவது வகை மனிதர்கள் தான் இப்போ உங்கள் ராசிக்கே பிக்கஸ்ட் வார்னிங்னு சொல்லலாம். சிம்ம ராசிக்காரங்களுக்கு துரோகி ஒருவன் பிறக்கிறது கிடையாது. உங்களோட பிரகாசத்தால் ஒருத்தன் உருவாகிறான்னு சொல்லலாம். நீங்கள் ஒரே ஒரு திறமை, இருட்டில் இருந்தாலும் ஒளி இழுக்கிறீங்க. அது லைட் நெருங்க வரும் பூச்சி மாதிரின்னு சொல்லலாம். உங்களை நோக்கி சில நிழல்கள் வந்துக்கிட்டு சுற்றி சுற்றி உங்கள் நடைய பார்க்க, உங்கள் பலத்தை கணக்கிட, அப்படியே சிரிப்பு முகத்தில் வச்சுக்கிட்டு நான் உன் பக்கம் தானேன்னு நடிக்க ஆரம்பிக்கும். ஆனால் அந்த முக சிரிப்புக்குள்ளே இவன் தான் இவ தான்னு நான் இருக்கணும் இடத்துல இருக்கிறான்னு சொல்லி சைலண்ட் பாய்சன் மாதிரி நடந்துக்குவாங்க. சிம்ம ராசிக்காரங்களை பொறுத்தவரையும் இந்த மாதம் உங்களோட அருகில் இருக்கக்கூடிய ஒருத்தர் தான் நீங்கள் எதை சொல்கிறீங்கன்னு பார்க்குற மாதிரி கிடையாது. உங்களோட பவர் எவ்வளவு அப்படின்னு மெஷர் பண்ணுறவங்க, உங்களோட வார்த்தையை ஆள் எவ்வளவு கேட்பாங்கன்னு கவனிக்கிறவங்க. நீங்கள் வீட்டிலோ வேலையிலோ நண்பர்களிடத்திலோ ஸ்ட்ராங்கான பொசிஷனில் இருக்கணும்னு தெரிந்ததும் அவங்களோட புன்னகை கொஞ்சம் படிப்படியாக மங்கும். இவர் யாருன்னு உங்கள் சிரிப்பை பார்த்து அதுக்கு தான் சிரிக்கிறியான்னு கேள்வி கேட்பாங்க. உங்கள் முயற்சியை பார்த்து எப்படி சுலபமாக லக்கி ஆயிட்டேன்னு சொல்லுவாங்க. உங்கள் வெற்றிக்கு கிளாப் பண்ணாலும் மனசில் இப்போ நான் என்ன செய்யணும்னு நினைப்பாங்க. உங்கள் பலவீனத்தை தெரிஞ்சுக்க நினைக்கிறவங்க நீ எதை பயன்படுற எதை பயப்படுறன்னு சப்டலாக அனு அனுமதிப்பாங்கன்னு சொல்லலாம். இவங்க தான் அந்த பின்குத்த காத்திருக்கும் நிழல். அதாவது சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் வந்து ஒரு யூனிவர்ஸ் சொல்கிற ட்ரூ ட்ரூத் என்ன அப்படின்னா, பின்னால் குத்துறவங்க எப்போயுமே உங்கள் அருகில் நின்று தான் செய்வாங்க. தூரத்தில் நின்று எவனும் ராஜாவை குத்த மாட்டான். அரியணை எடுக்கிறதுக்கு தான் நெருங்க வேணும். அந்த நெருக்கத்தில் தான் துரோகம் பெரும்பாலும் வேர் வெடிக்கும்னு சொல்லுவாங்க. அதாவது நீ ஆனால் சிம்ம ராசிக்காரங்க இருக்கீங்க இல்லையா, ராசியோட நச்சு யாரு நெஞ்சு யாரு அடுத்த சில நாள்லயே ஓப்பன் பண்ணிடும். உங்களுக்கு பாதுகாப்பு தர சக்தி நேராக உங்கள் பின்னால் நிற்கும். நீங்கள் பேசாமல் இருந்தாலே உங்களுக்கு பேச போகும் ஒருவர் வரும். ஆனால் அவர் தான் உங்களோட உண்மை அணின்னு சொல்லலாம். நீங்கள் யாரை இழக்கிறீங்கன்னா உங்களோட சோலார் லைட்டுக்கு தராங்க முடியாத நிழல் தான். நீங்கள் யாரை விடுறீங்க அப்படின்னா அவங்களோட பொறாம நச்சிலிருந்து யூனிவர்ஸ் உங்களை பாதுகாக்கிறது தான். நீங்கள் ஒளி, சிம்ம ராசி அப்படின்னு நீங்கள் ஒளி, நீங்கள் சத்தம், நீங்கள் அடையாளம், நீங்கள் ஜெயிக்க வேண்டிய ராசி. உங்களை பின்னால் குத்த நினைச்சாலும் குத்தி பார்க்குற முன்னே யூனிவர்ஸ் அவங்கள பக்கத்தில் இருந்து தள்ளிரும். உங்கள் குரோன் கை கை கடிச்சிட்டாங்க அப்படின்னா கையிட்டு எரிச்சு கொடுத்த ராசி தான் இதுன்னு சொல்லலாம். உங்களுக்கு எதிரி உருவாகிறது ரெண்டே காரணத்தினால தான். நீங்கள் எடுக்கிற இடம் பரத்தாக இருக்கும். நீங்கள் பேசுகிற வார்த்தைக்கு நிறத்தாக இருக்கும். இது எரிச்சல் அடிக்கிற மனசுக்குள்ளே எப்போவும் உங்கள் அருகே தான் இருக்காங்க. நீங்கள் சிரிப்பீங்க, அவங்க கணக்கிடுவாங்க. நீங்கள் நம்பிடுவீங்க, அவங்க பயந்துடுவாங்க. நீங்கள் தோத்துருவீங்க, உள்ளுக்குள்ளே சந்தோஷப்படுவாங்க. சிம்ம ராசிக்காரருக்கு இப்போது சுற்றத்தில் இருக்கும் நிழல் வந்து மனிதர் யார் அப்படின்னா, உங்களை புரிஞ்சுக்கிட்டேன் என்ற பெயரில் உங்களோட மனசுக்கு பக்கத்தில் நாற்காலி போட்டு உட்கார்ந்துருக்கிறாங்க. உங்களோட முகம் வந்து காமாக இருக்கும், ஆனால் மனசு இருட்டாக இருக்கும். உங்களோட ஒவ்வொரு மூவையும் நெருங்கி அப்சர்வ் பண்ணுறவங்க. இவங்களை ஐடென்டிஃபை பண்ணுற எல்லாமே உங்களுக்கு ஒரு க்ளூ தான். உங்களை சைலண்ட்டாக கூட பயன்படுத்திடுவாங்க. சில சமயம் நீங்கள் ஏதாவது ஒன்றில் டிசப்பாயின்மெண்ட்டாக இருக்கீங்க அப்படின்னா, நீங்கள் பேசலையான்னு கேட்கறது போல் அவங்க தங்க மனசில் இதைத்தான் நேரம்னு டிசைட் பண்ணிடுவாங்க. உங்களோட பலம் என்னன்னா, நீங்கள் யாரையும் படம் புரியாமல் ஹர்ட் பண்ணவே மாட்டீங்க. நீங்கள் நம்புனா ஃபுல்லாக நம்புவீங்க. ஆனால் அதையே சிலர் தங்கள் விளையாட்டு மாதிரி பயன்படுத்திக்கிறாங்க. உங்களுக்கு கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க, ஆனால் அது வந்து ஹோலோன்னு சொல்லலாம். உங்கள் அச்சீவ்மெண்ட்டை ப்ரைஸ் பண்ணுவாங்க, ஆனால் சவுண்டில் ஜெலசி மிக்ஸ் ஆகி இருக்கும். உங்களோட டிசிஷனை சப்போர்ட் பண்ணுவாங்க, ஆனால் மைண்டில் உங்களை வந்து எப்பயுமே குறைச்சி இவன் குறைஞ்சுதான் வரணும் குறைஞ்சுதான் வரணும்னு நினச்சிட்டே இருப்பாங்க. நீங்கள் பலவீனமாக தெரிஞ்ச நேரத்தில் அவங்களோட கண் விளக்கு மாதிரி பிரகாசிக்கும்னு சொல்லலாம். சிம்ம ராசிக்காரங்க எப்பயுமே ஒரு சிம்பிள் வார்னிங் கிடையாது, இது ராசி சொல்கிற ராயல் லெவல் கேஷன் அப்படின்னு சொல்லலாம். உங்களோட நேச்சர் என்ன அப்படின்னா, நீங்கள் லைட்டாக அவங்களோட ஷேடோவில், ஆனால் சில ஷேடோக்கள் லைட்டுக்கு முன்னாடியே நின்று நீங்கள் ஷைன் ஆகிறத பிளாக் பண்ண முயற்சிப்பாங்க. அதாவது நீங்கள் எப்போயுமே எல்ல ஒரு இருட்டில் கூட வெளிச்சமாக தான் தெரிவிங்க. அந்த வெளிச்சத்தை மறைக்கக்கூடிய நிழலாக தான் அவங்க இருக்காங்க. அது இன்னும் உங்களுக்கு புரியாமல் இருக்குது. உங்களோட பவரை குறைச்சி எடை போட நினைப்பாங்க. உங்களோட கான்ஃபிடென்ஸை எப்பயுமே ஷேக் பண்ண நினைப்பாங்க. உங்களோட இமேஜை டிசார்ட் பண்ண நினைப்பாங்க. ஆனால் யூனிவர்ஸுக்கு உங்களோட சாப்டர் வேற. நீங்கள் ராஜா ராணியோட சைனுன்னு சொல்லலாம். உங்களை தகர்க்க நினைச்சாலே அடுத்த சில நாட்களில் ஒரு சுச்சுவேஷன் வரும். அவர்கள் உண்மை நிறம் ஒட்ட ஒட்ட வெளிப்பட ஆரம்பிக்கும். நீங்கள் பேசாமல் இருந்தாலும் உங்கள் சைலன்ஸில் உன் யூனிவர்ஸ் அவர்களின் முகமூடியை கிழிக்க ஆரம்பிக்கும். அந்த நாள் உங்கள் மனசு லேசாக வலிச்சாலும் உங்கள் ராசி செலிப்ரேஷனாக எடுத்துக்கும். ஏன்னா லயன் தனியாக நடக்கும். துரோகம் இழந்துட்டு இருந்தாலும் அதன் மேலே காலை வச்சு முன்னாடியே போகும். உங்களை பின்ன குத்த காத்திருப்பவர் நீங்கள் கொடுத்த அன்பை, கவலை, நம்பிக்கையை ஒரு கோல்டன் கீ மாதிரி வச்சு நேரம் வரும்போது உங்கள் மனசை திறக்க முயற்சிப்பாங்க. அந்த கனவு, அந்த கதவு லயன் ராசிகளில் எப்போவுமே லாக் இருக்காது. ஒரு ரோரில் அது ஆள் தூக்கி போடப்படுவார்னு சொல்லலாம். அதாவது எப்பொழுதுமே சிம்ம ராசிக்காரங்களை பொறுத்த வரையுமே எல்லாத்தையும் ஈஸியாக நம்பிட்டு அவங்களுக்கான எல்லா ரகசியங்களையுமே ஃப்ரெண்டுன்னு நினச்சி அனைத்தையும் மற்றவங்க கிட்ட சொல்லிடுறதுனால உங்களை எல்லாருமே நல்லா யூஸ் பண்ணிட்டு ஈஸியாக உங்களை பின்னாடி இருந்து குத்துறாங்க. சிம்ம ராசிக்காரவங்க உங்களோட வாழ்க்கையில் ஒரு உண்மை இருக்குது. நீங்கள் ஜொலிக்கிறீங்க அப்படின்னா சிலர் கண்க கண்ணை வந்து காக்கிறது கிடையாது. கண்ணுக்குள்ளே விழுந்த நெருப்பை உங்கள் மேலே வீசுகிற மாதிரி எரிச்சல் அடையிறாங்க. நீங்கள் நீங்கள் காரணம் கிடையாது, இதுக்கு நீங்கள் காரணம் கிடையாது. உங்களோட ராசி ஒளி அதிகமாக இருப்பதனால தான் இந்த காலத்தில் உங்களை துரோகம் செய்ய காத்திருக்கிறது யார்? அவங்களோட நிழல் உங்களுக்கு மிக பெரிய மிக அருகிலேயே இருக்குது. அவங்களோட குரல் மென்மை, அவங்களோட பாசம் போலியான செட்டப்பு, அவங்களோட கவலை டிசப்பாயின்மெண்ட்டாக இருக்கும். உங்களை நெருங்கிறது அஃபெக்ஷனுக்காக கிடையாது. உங்கள் வாழ்க்கையில் எந்த இடத்துல பாதிக்கலாம், எந்த வார்த்தை உங்களுக்கு துன்பத்தை கொடுக்கும், எந்த விஷயம் உங்களை டவுன் பண்ணும், அதையே சைலண்ட்டாக அப்சர்வ் பண்ணிக்கிட்டு உங்களுக்கு ஷேடோ பர்சனாக நீங்கள் என்ன பேசுகிறீங்க, யாரோட பேசுகிறீங்க, என்ன சிரிக்கிறீங்க, எதுக்கு கோவப்படுறீங்க, அத்தனையும் ட்ராக் பண்ணிக்கிட்டு தான் இந்த காலத்தில் உங்களுக்கு ஒரு பெரிய டேஞ்சராக உங்கள் கூடயே இருந்துட்டு இருக்காங்க. இவங்களோட அடையாளம் என்ன அப்படின்னா, உங்கள் பலத்தை பார்த்து முகத்தில் சிரிப்பு, ஆனால் உங்களோட நிலையை பார்த்து கண்களில் கனகா கணக்காகும் கணக்குன்னு சொல்லலாம். உங்களோட முன்னேற்றத்தை கண்டு முகம் காமாக இருப்பாங்க. ஆனால் காம்னஸ்குள்ளே இவனை இங்கிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளணும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் தெரிஞ்சு அவங்க கிட்டேருந்து கொஞ்சம் நீங்கள் விலகி இருந்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் எப்பொழுதுமே உங்கள் ராசி வந்து சிம்ம ராசியை பொறுத்தவரை ஒரு வெளிச்சமான ராசி. அந்த ராசியில் எப்பொழுதுமே நீங்கள் பிரகாசிச்சுக்கிட்டு உங்கள் வாழ்க்கையிலையும் எப்பொழுதும் ஜொலிச்சுக்கிட்டே இருப்பீங்க அப்படின்னு சொல்லி எங்கள் சேனல் மூலியமாக உங்களை நாங்கள் வாழ்த்துறோம். நன்றி, வணக்கம்.